போட்டுறாதீங்க. எக்காந்து நாற்பதுக்கு நாற்பது வரக்கூடாது, இருபதுக்கு இருபது வரக்கூடாது. திமுகவை எப்படி துரத்தி அடிக்கணுமோ அப்பதான் வந்து அமைச்சரை எல்லாரையும் கூப்பிட்டு கேட்பார் சாமி ஐயா ஸ்டாலின் ஐயா. ஐயா ஸ்டாலினோட கொள்கை என்ன தெரியுமா? பணத்தை கொடுத்து வாழறதுதான் கொள்கையா? ஓட்டுக்கு ஏன் பணத்தை கொடுக்குற? அது பிய திண்டு போயிடலாம்டா திமுக காரனை கேட்கிறேன்டா. நான் வீடு வீடா பணம் கொடுத்தேன்டா தாயிலியா. வீடு வீடா பணத்தை கொடுத்தாங்கன்னா மாவட்டத்துல இருந்து மேயர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எல்லாம் புடிக்கிட்டு இருக்கீங்க. என் குடும்பத்துக்கு நினைச்சேல்ல அதே தான்டா நடக்கும். எவனுக்கு திமுக காரனுக்கு ஓட்டு போட்டுறாதே. நான் திமுக காரனே சொல்றேன், உலகமே இத மக்கள் எனக்காக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இதை யார் யாரு பார்த்துட்டு எல்லாத்தையும் பார்வர்ட் பண்ணுங்க. உலகமே போகணும். இது ஐயா ஸ்டாலினுக்கு போகும், அது தனி பிரச்சனை. உலகமே பார்க்கணும். திமுக காரனே திமுக காரனுக்கு போகக்கூடாது போடக்கூடாதுன்னு சொல்றாங்க ஐயா அப்படின்னு போடக்கூடாது மக்களே. திமுகவுக்கு எக்காரணத்துக்கும் ஓட்டு போடக்கூடாது. எவனும் என் தொகுதியில என் மக்களுக்கு போய் எவனும் பார்க்கல. நானும் வீடு வீடா என் பசங்களோட போய் வீடு வீடா போய் சொல்லிக்கிட்டு இருக்கேன், திமுக காரனுக்கு ஓட்டு போடாதீங்க. அன்னைக்கு நான் பணத்தை கொடுத்தேன், ஆனா இன்னைக்கு பணத்தை கொடுக்குறாங்க. வார்டுக்கு ஒன்றரை கோடி, ஒரு வார்டுக்கு ஒன்றரை கோடி, அறுபது கோடி திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் இறங்கி இருக்கு. என்னைக்கு தெரியுமா? பதினாலாம் தேதி நைட்டு கார் டு கார் மாத்தி கொண்டாந்து கொடுத்தாங்க. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, எந்த வெண்ணையாவது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க திமுக காரங்க. நான் சொல்றேன், ஒரு வார்டுக்கு ஒன்றரை கோடி கொடுத்து ஓட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்டை வாங்க சொல்லி சொல்லியிருக்காரு திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின். என்னத்துக்கு? ஆமா, அப்ப அவருக்கு நீ பணம் கொடுத்தா தானே இப்ப ஓட்டு போடுவாங்க திமுகவுக்கு. எவனா மனச்சாட்சி தொட்டு சொல்லுங்கடா, வெண்ணையா காசு கொடுக்கா மக்களா தேர்ந்தெடுத்தான்னு. என் வாயில வந்துருது, எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன வயசுல நான் திமுகக்காக உழைச்ச வேண்டாம் நாய்களா. பணத்தை கொடுத்து வாங்க பொண்ண பயிலுக. நீங்க பேசுற மக்களுக்கு என்னைக்கு செய்யணும்னு நினைக்கிறியோ அன்னைக்கு தாண்டா மனுஷன் நீனு. நீ அன்னைக்கு தானே அமைச்சர் வெங்காயம். என்னைக்கு என்னைக்கு திமுக கட்சிக்காரனே போட்டு மிதிக்கிறியோ என்னைக்கே நீ அமைச்சர் இல்லடா. பணத்துக்காக பீதுங்கிற நாயிய நீங்க பேசுறீங்க. இது வந்து உலக மக்களுக்கு உலகத்துக்கே தெரிஞ்சாலும் நான் வீடியோ போடுறேன், பிரஸ் மீட் கொடுத்தேன், குண்டியதில் உடைச்சிட்டீங்க. இந்த லெட்டர்லாம் என்னத்துக்குடா புடுங்கிறதுக்கடா லெட்டர் கொடுக்குறீங்க? உன் கட்சிக்காரனே போய் ஒன் நீனே போய் முதலமைச்சர் இப்படி போய் நிப்ப. நான் தைரியமா போய் நின்று பேசுனேன்டா வெண்ணையா. அமைச்சர் பார்த்து கேட்கிறேன்டா கேள்வி. இதுக்கெல்லாம் உனக்கு பொழப்பாடா? இதெல்லாம் பணத்தை கொடுத்து வாங்கல நீலாம் மனுஷன் அந்த பணத்துக்கு பியத்து நின்று போயிடலாம்டா. மக்களுக்கு என்னைக்கு செய்யறேன்னு எவன் மாறான்னு அவன்.